விவசாய பெருமக்களுக்கு வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது super Napier. இதில் வந்து 3 ரகம் இருக்குது: பச்சை, சிகப்பு, குட்டை. இதில் நம்ம பச்சை வச்சுருக்கோம், சிகப்பும் வச்சுருக்கோம், குட்டையும் இருக்குது. இதில் மட்டும் இல்லை, மக்காச்சோள நேப்பியரும் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா அதிக புரோட்டீன் உள்ளது, சீக்கிரம் அதிகமான ஈல்டு கொடுக்கக்கூடியது, டக்கு டக்குன்னு வளரக்கூடியது super Napier தாங்க. நம்ம தாண்டா அறுத்துக்கிட்டே வந்தாலும் ஒரு ஏக்கரில் 40 மாடு வளர்க்கலான்னா இதை 42 45 கூட வளர்க்கலாம். அந்தளவுக்கு வளரும் ஃபாஸ்ட்டாக. அதுக்காக தான் இதை வளர்க்குறோம். அது இல்லாமல் ப்ரோட்டீன் வந்து அதிகமாக இருக்குது. ப்ரோட்டீன் கால்சியமும் இதில் வந்து அதிகமாக இருக்கிறதால இதை அதிகமாக மாடு விரும்பி சாப்பிடும். நமக்கு தேவை பால் கொஞ்சம், பாலோட குவான்டிட்டி அதிகமாகும். குவான்டிட்டி குவாலிட்டி ரெண்டுமே அதிகமாகுது. அதனால் நம்ம மாட்டுக்கு வயிற்றுக்கும் பஞ்சம் இல்லாமல் நிறையா போடலாம். நமக்கு வந்து தேவையான ஈல்டும் கிடைக்கிது. குவான்டிட்டி குவாலிட்டி ரெண்டுமே இன்க்ரீஸ் ஆகுது. இது வந்து அந்தளவுக்கு வளர்ந்துருக்கு. நல்லா முத்தின பயிர். இது வந்து 1.5 அடி 2.5 அடி பார் போட்டுட்டு 1.5 அடிக்கு ஒரு கரணை அந்தளவுக்கு ஊனிக்கிட்டு இருக்கும். இது தமிழ்நாடு ஃபுல்லாக கொடுத்துட்ருக்கோம். இப்போ ஒரு 10,000 கரணை ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, அவங்களுக்கு ஆர்டர் வந்துச்சு, அதுக்காக வெட்டி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு யாருக்காவது தேவை அப்படின்னாலும் மேலே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அதிகமாக குவான்டிட்டியாக வாங்கினீங்க அப்படின்னா அது ப்ரைஸ் கொஞ்சம் ரிடக்ஷன் பண்ணி கொடுக்கப்படும். தமிழ்நாடு ஃபுல்லாக, தமிழ்நாடு, ஆந்திரா, கேரளா ஃபுல்லாக கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும். நல்லா பெரிய கரணை, முத்தின கரணை, நல்லா பெருசு பெருசாக இருக்குது பாருங்கள். மொத்தமாக ஒரு 10-15,000 வந்ததால் வெட்டி தள்ளிகிட்டு இருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னு நினைக்கல, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.